ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு கடன் தீர்க்கக்கூடிய மைத்ர முகூர்த்த நேரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு நாளில் 30 முகூர்த்தம் வரும். முகூர்த்தங்களை பார்த்து அதற்குரிய செயல்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும். அப்படிப்பட்ட முகூர்த்தத்தில் ரொம்பவே முக்கியமானதாக இருக்கிறது மைத்ர முகூர்த்தம். ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரமும் லக்னமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நேரத்தை தான் நம்ம மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நேரத்தில் நம்முடைய கடனை அடைச்சிக்கிட்டு வந்தோம்னா வெகு விரைவிலேயே கடன் எல்லாமே அடைஞ்சிடும். அந்த மைத்ர முகூர்த்த நேரம் அக்டோபர் மாதத்தில் எந்த நாளில் வருது, என்ன வழிபாடு செய்தால் நம்முடைய கடன் தீருங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். 2 நட்சத்திரத்தை வச்சு அமையிறது தான் இந்த மைத்ரேய முகூர்த்தம். அந்த நட்சத்திரம் என்னன்னு பார்த்தா அஸ்வினியும் அனுஷம் தான். இந்த 2 நட்சத்திரத்தில் வரும் நாட்களில் விருச்சிக லக்னம் மேஷ லக்னம் வரக்கூடிய நேரத்தை தான் நம்ம மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நேரத்தில் நம்ம முருகப்பெருமான வழிபாடு செய்து நம்ம வாங்கிய கடன்லேருந்து ஒரு சிறிய தொகையை செலுத்திக்கிட்டு வந்தோம் அப்படின்னா வெகு விரைவிலேயே நம்முடைய கடன் அடையும். அக்டோபர் மாதத்தில் 7ஆம் தேதி 7/10/2024 திங்கட்கிழமை புரட்டாசி 21 நாளைய தினம் இந்த மைத்ரேய முகூர்த்தம் வருது. 17ஆம் தேதியும் இந்த அக்டோபர் மாதத்தில் 17ஆம் தேதியும் இந்த மைத்ரேய முகூர்த்தம் வருது. 7ஆம் தேதி நேரத்தை பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி அன்று விருச்சக லக்னம் வரக்கூடிய நேரம் காலை 8:48லேருந்து 10:55 மணி வரைக்கும். டைம் பார்த்துக்கோங்க. நாளைய தினம் திங்கட்கிழமை காலையில் 8:48லேருந்து 10:55 வரைக்கும் மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது. அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி மேச லக்னம் வரக்கூடிய நேரத்தை பார்த்தா மாலை 6லேருந்து 9, 6 மணி 9 நிமிடத்துலேருந்து 7 மணி 52 நிமிடம் வரைக்கும் இந்த மைத்ரேய முகூர்த்தம் இருக்குது. மாதத்தில் 2 வரும். அக்டோபர் மாதத்தில் 7ஆம் தேதியும் 17ஆம் தேதியும் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் வருது. இந்த நேரத்தில் முருகப்பெருமான ஒரு சூட்சுமமான முறையில் நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய கடன் அடையும். பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் இந்த வழிபாட்டை செய்யணும். வேற எந்த கோவிலையும் செய்யக்கூடாது. முருகன் ஆலயத்தில் மட்டுமே இந்த பரிகாரத்தை செய்யணும். ஏன்னா நம்முடைய கடனை தீர்க்கக்கூடிய மிக சிறந்த கடவுள் முருகப்பெருமான். ஒரு செம்பு உலோகத்தால் செய்யப்பட்ட ஒரு சின்ன வேலை வாங்கிக்கோங்க. அந்த வேல் அதை வச்சு தான் நம்ம அந்த பரிகாரம் செய்கிறோம். அதனால் நிச்சயமாக ஒரு சின்ன அளவிலான செம்பை நீங்கள் செம்புலான செய்யப்பட்ட வேல் ஒன்றை வாங்கிக்கோங்க.
செவ்வரளி பூ, குங்குமம் வாங்கிக்கோங்க. இது எல்லாத்தையுமே கோவிலுக்கு, முருகன் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போங்க. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் ஆரம்பிக்கும் பொழுது இது எல்லாமே முருகன் கோயிலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முருகப்பெருமான்கிட்ட மனசார வேண்டிக்கிட்டு உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய குல தெய்வத்தை நீங்கள் வேண்டிக்கோங்க. நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க இல்லையா வேலு, அந்த வேலை வந்து முருகனோட உண்டியலில் போட்டுடணும். உண்டியலில் வேலை போட்டதுக்கப்புறம் முருகனுக்கு சிவப்பு நிற திரி போட்டு 6 நெய் தீபம் ஏற்றணும். நீங்கள் வாங்கிட்டு போன அந்த குங்குமத்தையும் செவ்வரளி பூக்களையும் முருகனுக்கு கொடுத்துருங்க. என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. உங்களால் முடிஞ்சது அப்படின்னாக்கா 6 கிலோ செவ்வரளி பூவும் 600 கிராம் குங்குமமும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். உங்களால் முடிந்தால் அதை நீங்கள் செய்யுங்க. இல்லைனாலும் உங்களால் முடிந்த அந்த செவ்வரளி பூ எவ்வளோ வாங்க முடியுமோ அந்த பூவும் குங்குமமும் நீங்கள் வாங்கி முருகன் கோவிலுக்கு நீங்கள் கொடுத்துடுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும்னு கோவிலே உட்காந்து கொஞ்ச நேரம் நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க. வாங்கிய கடன் நீங்கள் யார்ட்டையாவது வாங்கியிருப்பீங்க இல்லையா, அந்த கடன்லேருந்து ஒரு சின்ன தொகையாவது அவங்களுக்கு திருப்பி தர மாதிரி பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே இந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள்ளே தான் நீங்கள் செய்யணும். இந்த நேரத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. காலை 8:48லேருந்து 10:55க்குள்ளே இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிடுங்க. இப்படி செஞ்சுட்டு வீட்டிற்கு வந்து நீங்கள் சமைச்சு நீங்கள் முருகனுக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு ஒரு 2 பேருக்காவது நீங்கள் அன்னதானம் செய்யுங்க. இப்படி செய்யறதுனால செவ்வாய் பகவானால் ஏற்பட்ட கடன் ரீதியான அனைத்து பிரச்சனையுமே நிச்சயமாக முருகப்பெருமான் தீர்த்து வைப்பாங்க. புதுசாக எந்த கடனும் வாங்காத அளவிற்கு நம்முடைய செல்வ நிலையை உயர்த்துவாங்க. ஒவ்வொரு மாதத்துலேயும் இந்த மைத்ரேய முகூர்த்தம் வரும் பொழுது நீங்கள் இதை செய்துக்கிட்டு வாங்க. இந்த அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்தத்தில் இந்த முறையில் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கடனை நீங்கள் திருப்பி கொடுத்தரலாம். கடன்கிற ஒரு அந்த பிரச்சனையே இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையும் முருகப்பெருமான் நமக்கு கொடுப்பாங்க. மிகப்பெரிய கோடீஸ்வரங்க, மார்வாடிக்காரங்க, சேட்டு அவங்க எல்லாரும் வந்து என்ன செய்வாங்களாம், அவங்க முதல்ல அவங்களுக்கு வரக்கூடிய பணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லாபத்தில் கிடைக்கக்கூடிய அந்த பணத்தை யாராவது கொஞ்சம் பேருக்கு வந்து அதை வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உணவு சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாங்களாம். நம்ம யாராவது ஒருத்தவங்களுக்கு வயிறார நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்கும் பொழுது நம்முடைய பொருளாதார நிலை நிச்சயம் வந்து சிறப்பான முறையில் இருக்கும்னு ஒரு தகவல் வந்து இன்றளவும் நம்பப்படுது. நம்முடைய முன்னோர்கள் அந்த காலத்துலேருந்தே இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த அன்னதானங்கிறத நம்ம செய்து பார்த்தா நிச்சயம் நமக்கும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நம்மளால் முடிந்தது நிறைய பேருக்கு கொடுக்கணும்னு கூட இல்லை, யாராவது ஒருத்தருக்கு வயிறார நம்ம சாப்பாடு போட்டாலே போதும், நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை தரம் உயரும். நம்மளால் அதுவும் முடியலைனாலும் பரவாயில்ல, இந்த எறும்புகளுக்கு மரத்தடி கீழே அந்த எறும்பு புத்துக்கு கொஞ்சோண்டு அந்த சர்க்கரை, நம்மளால் முடிந்தது வெள்ளை சர்க்கரை, நாட்டு சர்க்கரை அதெல்லாம் தூவி விட்டு அந்த எறும்பு எடுத்து சாப்பிட்டாலே நம்ம லட்சம் பேருக்கு அன்னதானம் பண்ண ஒரு புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய தினம் மைத்ரேய முகூர்த்தம். இந்த நேரத்தை தவற விடாமல் முருகன் கோயிலுக்கு போய் வணங்கிட்டு வாங்க. இந்த பரிகாரம் உங்களால் செய்ய முடிந்தாலும் நீங்கள் வந்து செய்து பாருங்கள். அப்படி முடியலைன்னா கூட உங்களால் முடிந்தது கட்டாயம் முருகன் கோவிலுக்கு போய் மனசார முருகனை வேண்டிக்கிட்டு வந்து இந்த டைம் காலையில் 8:48லேருந்து 10:55க்குள்ளே ஒரு குறிப்பிட்ட தொகை உங்களால் முடிந்த அளவுக்கு கடன்காரங்கள்ட்ட கொடுத்துட்டு வாங்க. அப்படி கொடுக்க முடியலைனாலும் ஒரு கவரில் அவங்க பேரை போட்டு அந்த பணத்தை சேகரிச்சுட்டு வாங்க. எப்போ கடனை நீங்கள் அடைக்கிறீங்களோ அப்போ இந்த பணத்தையும் சேர்த்து போட்டு அடைச்சி கொடுங்க. நிச்சயமாக கடனே இல்லாத வாழ்க்கை உங்களுக்கு அமையும்.